வணக்கம் நண்பர்களே. அரிவட்டாய நாயனார் இவருடைய அவதார திருநாள், அதாவது குரு பூஜை, தை மாதம் வருகின்ற திருவாதிரை நட்சத்திர அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. இவர் சோழவள நாடான கணமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல தான் அவதரிச்சாரு. இவர் வேளாளர் மரபை சார்ந்தவர். இறைவன் மீது அலாதி பற்று கொண்டவர். எப்படி அம்மா தன்னுடைய குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து உணவு சமைச்சு இது நம்ம பிள்ளைக்கு கொடுத்தா ஆரோக்கியமாக இருப்பாங்க, சத்து நிறைந்த உணவு அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அரிவட்டாய நாயனாரும் இறைவனுக்கு ரொம்பவும் ஆகாரம் கொடுக்கறத தான் தன் தொண்டை தொண்டா பண்ணிட்டு இருந்தார். அதாவது தினமும் இறைவனுக்கான உணவை எடுத்துட்டு வந்து தந்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்திட்டு இருந்தார். அதுவும் சாதாரணமாக எது கிடைச்சாலும்லாம் வச்சிட மாட்டார். எது நல்லதோ எது சிறந்ததோ அதை மட்டும்தான் தருவார். அந்த மாதிரி தினமும் சிறப்பான செந்நெல் அரிசியிலான சாதம், அதே மாதிரி செங்கீரை கூட்டு, சிவப்பு கீரை தான் உபயோகிப்பார். சிவப்பு கீரை கூட்டு ஏன் அப்படின்னு யாராவது கேட்டால் அதுதான் ரொம்பவும் சத்துக்கள் நிறைஞ்ச கீரை. அதை நம்ம இறைவனுக்கு கொடுத்தா இறைவன் தானே இந்த உலகத்திலே எல்லாமே இந்த இறைவன் தான். அப்போது இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்கன்ற உட்கருத்து வேற. அதுக்கு தொட்டுக்க வேணும்ல, நம்மளும் நம்ம வீட்டில் கேட்போம்ல, இதை செஞ்சால் மட்டும் போதுமா, நல்ல உணவு ருசியாக வேணும் இல்லையா? அதுக்கு தொட்டுக்க மாவடுவும் நல்ல மாவடுவை கொடுப்பாரு. இந்த மாதிரி தான் தினமும் செஞ்சுட்டு வந்தார். இறைவனும் இவருடைய நெய்வேத்தியத்தை ரொம்ப அன்பாக ஏற்றுக்கிட்டு இருந்தார். இவர் கொஞ்சம் நல்லா வசதியாகவே இருந்தார். அடியார்களுக்கு தொண்டு செய்கிறதே தன் வாழ்நாள் கனவு, லட்சியம் அப்படின்ட்டு இருந்துட்டு வந்தார். இறைவன் எப்பவுமே சோதிச்சு பார்க்குறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி இவருக்கும் வறுமையை தராரு. முதல்ல செல்வந்தராக இருந்தப்போ தன்னுடைய செல்வங்கள் தொழில் மூலமாக ஈற்ற வருமானத்தை வச்சு இறைவனுக்கும் அடியவர்களுக்கும் தன்னால் முடிஞ்ச எல்லா சேவைகளையும் செஞ்சுட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் அவருக்கு தொழிலும் போகுது. அடுத்தது தன் தீ சேர்த்து வைத்திருந்த சொத்துக்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் விற்று சேவைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. இறைவனுக்கும் அடியார்களுக்கும் உணவளிப்பது அப்படின்ட்டு. ஒரு கட்டத்தில் சொத்து எல்லாமும் விற்று தீர்ந்தாயிற்று. இப்போ என்ன பண்ணுறது? அடுத்தது உடம் உடலில் வலிமை இருக்குன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறாரு. இவர் ஒரு முதலாளியாக இருந்தவர். ஆனால் அதெல்லாம் நினைக்கல. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் நடத்தணும் அப்படின்னா நம்ம வேலை செஞ்சு நம்ம பணம் ஈட்டுறதுல தப்பு கிடையாது, நல்ல வழியில் செய்கிற எதுவுமே சரிதான்னுட்டு வேலைக்கு போகிறாரு. கிடைச்ச வேலை எல்லாத்துக்கும் போகிறாரு. ஏன் நெல் வேலை, வயல்வெளியில் அந்த விவசாயத்துக்காக பண்ணுவாங்கள்ல, நெல் அறுப்பது, களை எடுப்பதுன்னு என்ன வேலை கிடைச்சாலும் எல்லா வேலையும் செய்கிறாரு. ஒரு ஆனால் அதன் மூலமாக கிடைக்கிறது என்ன, அந்த இப்போ தானே முதல்லலாம் பண்டம் மாத்திர மாதிரி தான், என்ன வேலை செய்கிறோமோ அங்கே விளையிற நெல்மணிகளை பயிர்களை தான் தருவாங்க. அந்த மாதிரி கிடைச்ச நெல்மணிகளோ பயிர் ம பயிர்களோ எது கிடைச்சாலும் முதல்ல இறைவனுக்குன்னு எடுத்து வச்சிருவாரு, அடியவர்களுக்கு எடுத்து வச்சிருவாரு, அடுத்து தன் குடும்பத்துக்கு. இந்த மாதிரி தான் தன்னுடைய வழக்கமாகவே வச்சுட்டு இருந்தார். ஆனால் ஒரு முறை என்ன ஆச்சு, இன்னைக்கு போயிட்டு நம்ம சம்பாரிச்சு எடுத்துகிட்டு வந்தால் தான் அன்னைக்கு இறைவனுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. என்ன செய்யறதுன்னு தெரியல. எங்கெங்கோ வேலை தேடுறார், கிடைக்கல. கடைசியாக ஒரு வயலில் நெல் அறுக்கிற வேலை கிடைக்கிது, அதையும் செய்கிறாரு. அதன் மூலமாக கிடைச்ச நெல்லை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கீரை வேணும், கீரை எங்கே தேடியும் கிடைக்கல. அப்போ தன் மனைவி நீங்களும் ஒரு சிறந்த சிவபக்தை. ஆமாம், ரெண்டு பேருமே சிவபக்தை. ரெண்டு பேரும் ஒத்துமையாக சிவபூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. குடும்பத்தில் எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய எண்ணங்களும் ஒன்றா இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அவங்க போய் நல்ல கீரையாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து பக்குவமாக இறைவனுக்கு ஏற்ற மாதிரி அதை சமைச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. மாவடு எல்லாம் வச்சுக்கிட்டு அதே மாதிரி கையில் பஞ்சகவ்யம் வச்சுருக்காங்க. முதல்ல அதில் தானே அபிஷேகம் பண்ணுவாங்க இறைவனுக்கு. நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அவங்க நல்லா சாப்பிட்டே. காலையில் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க சாப்பிட்டு இப்போது கொஞ்சம் வேலைகள்லேருந்து சாப்பிடாம தான் இருக்காங்க. ஏன்னா கிடைக்கிற உணவை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு கொடுத்துடணும், இறைவன் தான் முக்கியம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இவங்க வர நேரம் வேற சரியான உச்சி வெயில் நேரம், வெயில் தாழ முடியல, சாப்பிடாம வேற இருக்காங்களா, பசி மயக்கம் வேற, வேலை செஞ்ச களைப்பு. மனைவி நிலை தடுமாறி கீழே விழ போகிறாங்க. பஞ்சகவ்யம் அந்த கலசம் இருக்கா, கீழே விழ போகுதே அப்படின்னு இந்த நாயனார் பிடிக்க போகிறாரு. இவர் கையில் இருந்த உணவு கூடை கீழே விழுந்துற போதுன்னு அந்த அம்மா பிடிக்க போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே எதையுமே பிடிக்க முடியாமல் கீழே விழுந்துடுது. எல்லாம் கீழே எழு விழுந்து வீணாயிடுதேன்னு ரெண்டு பேரும் அழறாங்க, புலம்புறாங்க. ஆனால் அரிவட்டாய நாயனார் ஒரு படி மேலே போய் காலையில் வயலில் நெல் அறுக்க பயன்படுத்தின அந்த கத்தியை இடுப்பில் வச்சுருந்தார் பாருங்க. இறைவனுக்கு உயிர் உணவு கொடுக்காம இந்த முடியாமல் இந்த உயிர் எதிர்க்குன்னுட்டு அந்த கத்தியை எடுத்து தன்னுடைய கழுத்தை அறுத்துக்க போகிறார். அப்போது இறைவன் அவருடைய கைகளை பிடிச்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க, விட்டுடு விட்டுடு அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடிச்சிக்கிறார். அவர் கொடுத்த உணவு கீழே விழுந்திருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக அந்த உணவை சாப்பிட்ற சத்தமே கேட்டுச்சான் பாருங்க. அந்த உணவை தான் ஏற்றுக்கொண்டதாகவும் இது அவருக்கு வைத்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் தம்பதி சமேதராக அவங்களுக்கும், அதாவது அரிவட்ட நாயனாருக்கும் அவரின் மனைவிக்கும் காட்சி கொடுத்தார். இப்போ வீட்லேயே இது செஞ்சால் போதும், எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கணும்னு நினைக்கிற காலத்தில் அப்போ பாருங்க, கடவுளுக்கு தானே எதை வச்சாலும் ஏற்றுக்க போறாருன்னு அலட்சியமாக இல்லாமல் எது நல்லது எது ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்து சமைச்சு கொண்டு போயிருக்காரு. ஆமாம், நம்ம எதை செஞ்சாலும் அதில் ஒரு அன்பு இருக்கணும், அது மட்டும்தான் முக்கியம். எல்லாருமே இப்போவும் அலட்சியமாக சமைக்கிறது கிடையாது. எது நல்லதுன்னு தேடி தேடி பார்த்து தன் குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் கொடுக்குறவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் கடவுளும் நமக்கு நல்லது எது அப்படின்னு பார்த்து பார்த்து கண்டிப்பாக செய்வார். அவரை நம்புங்க, நல்லதே நடக்கும்.